முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆன்மீகம் ஸ்டார்ட்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், சிவராத்திரியில் முக்கியமான லிங்கோத்பவ காலத்தின் சிறப்புகள் என்ன? சிவராத்திரி என்ற சொல்லே மோட்சம் தருவது என பொருள் பெறும். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு திதி உண்டு. ஈஸ்வரனுக்குரிய திதி இறுதி திதியான சதுர்தசி திதி ஆகும். சிவன் அழிக்கும் கடவுள் எல்லா உயிர்களும் தங்கள் வாழ்வின் இறுதியில் அவரையே அடைகின்றன என்பதால் இந்த இறுதி திதியை அவருக்கு ஒதுக்கினார்கள். அதில் மாசி மாதம் தேய்பிறையில் வரும் சதுர்தசி இரவே மகிமை மிக்க மகா சிவராத்திரி ஆகும். சிவராத்திரியில் மூன்றாம் காலத்தை லிங்கோத்பவ காலம் என்பார்கள். மிக சிறப்பு வாய்ந்த தருணம் அது. இதுவே சிவபெருமான் சிவ சிவலிங்கத்தினின்று திருவுருவம் கொண்டு வெளிப்பட்டு அரு உருவமாக நின்று அன்பர்களுக்கு அருள் பாலித்த நேரமாகும். இந்த வேளையில் சிவபூஜை செய்வது அதிக சிறப்பு தருவதாகும். லிங்கோத்பவ காலத்தில் இறைவனுக்கு நெய் பூசி வெந்நீரால் அபிஷேகம் செய்து கம்பளியால் நெய்த ஆடைகளை அணிவித்து மலரினால் அலங்கரிக்க வேண்டும். நெருப்பு சுடரின் மையத்தில் தோன்றிய பெருமானை பிரம்மனும் திருமாலும் ஆயிரம் ஆயிரம் நாமங்களை சொல்லி அர்ச்சித்தார்கள். அதனை நினைவு கூறும் வகையில் உருத்திற்கு எல்லையில்லாத வணக்கங்களை கூறும் ருத்ரத்தை ஓத வேண்டும். மேலும் சிவ சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்ய வேண்டும். தமிழ் வேதமான தேவாரத்தில் உள்ள இரு நிலனாய் தீயாகி எனும் பதிகத்தையும் லிங்க புராண குறுந்தொகையையும் தவறாது ஓதி வழிபடலாம். இதுதான் லிங்கோத்பவ காலத்தின் சிறப்பு. நன்றி, வணக்கம்.